எந்த அடிப்படையில நம்பிக்கை இருக்குன்னு சொல்றீங்க மேடம்?
போன இப்ப வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா ஆட்சியில வந்து இது மாதிரி குறைகள் இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க.
அதான் அதற்கான பேச்சுவார்த்தை நடக்குதா?
ஆனா கடந்த எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில வந்து இதே பேருந்துல விளம்பரமா இருக்கட்டும், இலவச மின்சாரமா இருக்கட்டும், போராட்டங்கள் நடந்தது.
நான் யாரு கொடுத்தா, நான் ஒன்று ஏற்கனவே மதுரையில் நான் சொல்லியிருக்கேன்.
அதே அதிமுக ஆட்சியில இருக்கு. அவருடைய ஆட்சியை எப்படி மதிப்பிடுறீங்க?
நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அம்மாவை பற்றி மட்டுமே சொல்கிறேன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
அவருடைய ஆட்சி
சொல்கிறேன்ல, அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், எந்த ஆட்சியாக இருந்தாலும் நான் வந்து இப்போ திமுக காரவங்க மாதிரி இருக்க மாட்டோம் நாங்கள்.
அவருடைய ஆட்சி எப்படி?
அம்மாவும் சரி, கூட இருந்த நானும் சரி, நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போது திமுகவில் ஒரு மந்திரி பிடிச்சி பேசுகிறாருன்னா அவரை தூக்கி போட இப்போ உள்ள முதலமைச்சருக்கு பயம். ஏன் பயம்? எதுக்காக பயப்படணும்? தூக்கி போட வேண்டியது தானே. நீ மக்களை பேசிக்கிட்டு நீ வந்து எப்படியா நீ வந்து மந்திரியாக இருக்க முடியும்னு கேட்கணுமா இல்லையா? ஆனால் அம்மா, நான் என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா எப்படி செயல்பட்டாங்களோ அதே மாதிரி என் கண் பார்வையில் வரும்போது இந்த தவறுகள் இருக்காதுங்கிறத ஆணித்தரமாக நான் சொல்லுவேன்.
பொன்முடியில அந்த பதவியில நீக்கினாரு, மந்திரி பதவியில தூக்கிட்டாங்க.
இன்னொன்று சொன்னேன், இதில் வந்து நான் போய் பார்த்தேங்க, தஞ்சாவூர் பக்கம் வந்து டெல்டா மாவட்டத்தில் விவசாயத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது, அது வண்டி பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் உங்களை போல தான் கேட்டார். அம்மா இது வந்து இது அதிமுக ஆட்சியில், அதிமுக ஆட்சின்னா சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ சொன்னார், இவங்க இதில் வந்துச்சுன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் யார் செஞ்சாலும் மக்களுக்கு இடையூறாவோ தவறாவோ செஞ்சால் யார் செஞ்சாலும் தப்பு தப்பு தான். அதை தான் இன்றைக்கும் சொல்கிறேன்.
இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு வந்து பேர் மாத்திருக்காங்க, நிதிகளை குறைச்சிருக்காங்க, அந்த திட்டத்தை முடக்கக்கூடிய செயல்.
அதாவதுங்க ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இப்போ தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கோ அவங்க அமைச்சரவையில் உள்ளவங்களுக்கோ இப்போ ஒருத்தர் சொல்கிறார், ஹெல்த் மினிஸ்டர் சொல்கிறார், சுகாதாரத்துறை மந்திரி, இங்கே கிடையவே கிடையாதுங்கிறாரு. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் அவர்கிட்ட, இப்போ 10 பேரை அன்றைக்கி பிடிச்சாங்கல்ல, பிடிச்சவங்களை இமீடியட்டாக பிளட் டெஸ்ட் பண்ணுங்க. நீ இங்கே தானே சுகாதாரத்துறை அமைச்சர், என்ன ரிப்போர்ட் வருதுன்னு பாருங்கள். கவர்மெண்ட்டில் மட்டும் பண்ணாதீங்க, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் கொடுத்து பண்ணுங்க. அதில் அந்த பையன் என்ன சாப்பிட்ருக்கான் என்னங்கிறது தெளிவாக தெரியும். இன்றைக்கி உள்ள விஞ்ஞான உலகத்தில் கண்டுபிடிக்க முடியாது எதுவுமே இல்லை, கண்டுபிடிக்க முடியும். நீ ஒரு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சொல்லலாமா?
எவ்வளோ பெரிய தவறு இது. எத்தனை வீட்டு பிள்ளைங்கள் இன்னைக்கு ரோட்டில் நிற்கிது, கத்தியை தூக்கிட்டு நிற்கிது. இதுக்கெல்லாம் மூல காரணம் யார்? உங்கள் அரசாங்கம்தான்.
அவர் கஞ்சா பயிர் இல்லைன்னு தான் மேடம் சொன்னார். கஞ்சா இல்லைன்னு சொல்லல, கஞ்சா பயிர் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லியிருந்தார்.
இப்போ பவுட்ரு கூட தமிழ்நாட்டில் இல்லை தான் அப்படி சொல்லிடுவார் அவரு. தமிழ்நாடு எல்லைக்குன்னு எதுக்கு செக் போஸ்ட் போட்டிருக்கோம்? என்ன பண்ணிட்டு?